ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் மகாளய அமாவாசை வருகிறது. இந்த மகாளய அமாவாசை மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு நாள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பித்ருக்காரகனான சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதி வந்திருக்கு. சூரியனை முன்னிலை வச்சு தான் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். இப்பேற்பட்ட சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கு இந்த அமாவாசையை நம்ம தவறவிடக்கூடாது. ரொம்பவே சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நல்ல நேரம் படையல் நேரத்தை முதல்ல நம்ம பார்த்துருவோம். இன்று காலை ஆறு மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளார தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம். படையல் போட உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்றுலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். ஒருவேளை அந்த நேரம் உங்களால் பண்ண முடியலன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு மணிக்குள்ளே படையல் போடலாம். ஏன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு படையல் போடுறதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. படையலிட்டு காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்தால் இன்றைய தினம் யாராவது ஒரு ரெண்டு பேருக்காவது அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. திதி தர்ப்பணம் படையல் எல்லாத்தையும் முடித்ததும் மாலை நேரத்தில் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் மா இறை வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் ரொம்ப நல்லது. மறைந்த முன்னோர்களை எல்லாம் நினைத்து அவங்களோட ஆசைகள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இரவு இந்த பரிகாரத்தை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு வந்து கட்டாயம் ஒரு எலுமிச்சை பழம் தேவை. ஒரு சின்ன கிண்ணத்தில் விபூதி பரப்பி வச்சுக்கோங்க. விபூதிக்கு மேலே ஒரு எலுமிச்சை பழத்தை நிற்க வைக்கணும். இந்த எலுமிச்சை பழத்தின் மேலே ஒரு சின்ன கற்பூரத்தை வச்சு அதை வந்து ஏற்றி விடுங்க. எலுமிச்சை பழத்திற்கு மேலே கற்பூரம் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. மறைந்த முன்னோர்களுக்கு செய்த வழிபாட்டில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் மன்னிக்கணும். அறிந்தும் அறியாமலும் நாங்கள் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எங்களுடைய குடும்பமும் குழந்தையும் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளும் சந்ததிகளையும் நீங்கள் தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். பித்திரு தோஷத்தாலேயோ பித்திரு சாபத்தாலேயோ வீட்டில் சுபகாரிய தடைகள் வரக்கூடாது. வீட்டில் பண கஷ்டமோ மன கஷ்டமோ பொருள் இழப்பீடோ உயிர் இழப்பீடோ ஏற்படாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எலுமிச்சை பழத்தின் மேலே ஏற்றப்பட்ட கற்பூரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் வீட்டில் பிரார்த்தனை செய்யலாம். இந்த பரிகாரத்தை யார் செய்யறதுன்னு பார்த்தா மறைந்த முன்னோர்களின் மகன் இருந்தால் செய்யலாம். மறைந்த முன்னோர்களின் மகள் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கற்பூரம் அது எரிஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் இந்த எலுமிச்சை பழமும் அந்த விபூதியும் அப்படியே இருக்கட்டும். முன்னோர் படத்திற்கு முன்னாடியே இருக்கட்டும். இரவு முழுவதும் இந்த எலுமிச்சை பழம் இருக்கட்டும். இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் முன்னோர் படத்திற்கு முன்னாடி தான் நீங்கள் ஏற்றணும். அதை பார்த்துக்கோங்க.
மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கொண்டு போயிட்டு கால்படாத இடத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமா போட்டுருங்க. விபூதியை நீங்கள் தினந்தோறும் நெற்றியில் வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த விபூதி உங்களது முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரக்கூடிய விபூதி. மகாலய அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாட்டை சிறப்பாக்கிறதுக்கு, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை மேலும் மேலும் பெறுவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இதை எப்போ செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே வீட்டில் உங்களுடைய குழந்தைகள் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போகலாம். உங்களுடைய வீட்டில் தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனையும் அடுத்த ஒரு சில நாட்களில் தீரும். குடும்பத்தில் இது வரைக்கும் நடக்காத சுபகாரியங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் நிறைய நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். மகாலய அமாவாசையில் இன்றைய தினம் இரவு ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே செஞ்சிடுங்க. ஏன்னா சூரிய கிரகணம் பதினோரு மணிக்கு மேலே வருகிறது. இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பதுக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை நாளை அதிகாலை மூணு இருபத்தி மூணு வரைக்கும் கிரகணம் வந்து தொடரும். நள்ளிரவு ஒன்று பதினொன்றுக்கு ஒரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு கிரகணம் உச்சமடையும். இந்திய நேரப்படி இரவு நேரத்திலே சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துலேயும் பௌர்ணமி அமாவாசை ரெண்டு திதி வரும். இந்த திதியில் வரக்கூடிய நாளில் பிரபஞ்ச பேராற்றல் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த இந்த திதிகள் முடியும் நேரத்திலேயோ முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் முற்றிலும் நிறைவேறும். இந்த நேரத்தை சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்தை சரியாக கணிச்சு பயன்படுத்தினதுனால தான் நம்முடைய சித்தர்கள் முனிவர்கள் அனைத்து விதமான சக்திகளையும் வரங்களையும் பெற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுவும் அமாவாசை சூரிய கிரகணம் ரெண்டுமே இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதம் வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாட்டில் நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் நமக்கு நடக்கும். ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நமக்கு மாற்றும் அதிசக்தி வாய்ந்த நேரம் தான் இது. நிச்சயமாக அதிர்ஷ்டமும் வெற்றியும் நம்ம தேடி வரும். நாளை காலை அதிகா அதிகாலை அதாவது இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு வரைக்கும் அமாவாசை திதிங்கிறது இருக்குது. இந்த அமாவாசை நிறைவடையக்கூடிய நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும். அதுதான் வந்து நம்ம சோடசக்கலை நேரம் சொல்கிறோம். ஆக மொத்தம் இரண்டு மணி நேரம் வரும். அதில் ஒரு ஐந்து நொடி தான் நமக்கு அந்த ஐந்து நொடியில் தான் நமக்கான வரத்தை நம்ம பெறலாம். இப்போ ஒன்று நாற்பத்தி இரண்டுக்கு அமாவாசை திதி முடியுது. அப்போது இந்த சோடசக்கலை நேரம் பார்த்தீங்கன்னாக்கா பனிரெண்டு நாற்பத்தி இரண்டுலேருந்து இரண்டு நாற்பத்தி இரண்டு, இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே தான் அந்த ஐந்து நொடிங்கிறது இருக்குது. இந்த நேரத்தை நம்ம சரியாக நம்ம பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டின் பலனால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். இதோட ஒரு சூட்சுமமான மந்திர வழிபாடும் இருக்குது. இப்போது நம்ம நேரத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் தொடங்கி இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த நேரங்கிறது இருக்குது. இதில் ஒரு ஐந்து நொடி எப்போ வருங்கிறது யாராலையும் சொல்லவே முடியாது. இந்த ரெண்டு மணி நேரத்தை தான் நம்ம சரியாக நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் நம்ம நம்ம வேண்டுற வரம் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு வைங்க. அதில் நவதானியங்களை பரப்பணும். நவதானிய செட்டுங்கிறது அனைத்து நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அதை வாங்கி அதை வந்து அந்த தட்டில் பரப்பிடணும். அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நெய் ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ அது உங்களுடைய விருப்பம். இந்த தீபத்தை ஏற்றி இந்த தீபம் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை பார்த்தவாறு எரியணும். இந்த சோடசக்கலை நேரம் வரக்கூடிய இந்த ஐந்து நொடிகளில் மும்மூர்த்திகளின் அருள்ங்கிறது பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அதனால் முதல்ல மும்மூர்த்திகளை வழிபாடு செஞ்சுட்டு நம்முடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை முழு மனதோட அந்த தீப சுடர் ஒளியை பார்த்து சொல்லணும். இந்த ரெண்டு மணி நேரமும் நம்முடைய வேண்டுதலை சொல்வதாக இருந்தாலும் சொல்லலாம். அப்படி உங்களால் முடியலைன்னா இந்த மந்திரத்தை மட்டும் முழு மனதோட அந்த தீப சுடரை பார்த்து ரெண்டு மணி நேரமும் சொல்லணும். ரெண்டு மணி நேரம் தீப சுடர் ஒளியை பார்க்க முடியாது, வேலைகள் இருக்குது, எந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கலாம். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த மந்திரம் இது. அபூர்வ சக்தி வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரத்தை நம்ம முழுமையாக பயன்படுத்தணும். இந்த முறையில் வழிபாடு செய்யும்பொழுது கண்டிப்பான முறையில் சோடசக்கலை நேரத்தால் நம்ம வேண்டிய வேண்டுதல் நமக்கு நிறைவேறும். ஒருவேளை நீங்கள் இந்த நவதானியங்கள் கிடைக்கலைனாலும் ஒரு தீபம் வ ஏற்றி வைத்து நீங்கள் வணங்கலாம். இல்லை எங்களால் தீபம்லாம் ஏற்ற முடியாதுன்னாலும் மனதார ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் நவதானியத்தை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னாக்கா நவதானியம் இந்த சோடசக்கலை நேரம் முடிந்ததும் நாளை காலை உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த நவதானியத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு ஓடுற தண்ணியிலையோ இல்லை கால்படாத இடத்துலையோ இல்லை பறவைகளுக்கு உணவாகவோ நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இது.
அதுவும் இந்த அமாவாசை சூரிய கிரகண நேரத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வேண்டுத வேண்டக்கூடிய எந்த ஒரு விஷயமும் விரைவில் நடக்கும். நம்முடைய பூர்வ புண்ணிய பலனி பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் வெற்றியும் வந்து குவியும். இதோட கடின உழைப்போட உங்கள் முயற்சியோட இது போன்ற வழிபாடுகளையும் செய்யுங்க.